ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமும் ஒரு திருப்புகழ் என்று பொதுப்பாடலாக நாம் பார்க்க இருப்பது ஆயிரத்தி நூற்றி ஏழு கரவு சேர் மகளிர் என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். கரவு சேர் மகளிர் குங்கும பயோதர கணங்களின் அற துயில்வதும், கரவு சேர் மகளிர் குங்கும பயோதர கணங்களின் அறை துயிலும். வஞ்சக எண்ணம் கொண்ட மாதர்களின் குங்குமம் நிந்தித்து அணிந்து பாலை தெளிப்பதாக மார்பன் உயிர் நீங்காமல் தூங்கும் இன்பமும், சரி பேசும் கர சரோக நகம் படவிடை தணிவதும் கபல நாபியின் முயங்கிய வாழ்வும். வளையல்கள் ஒலிக்கும் அல்லிமலர் கையில் உள்ள நகத்தின் கீழ் உடல் முழுவதும் பட செய்து காமதாகத்தை தீர்த்துக் கொள்ள இன்ப தாமரை போன்ற உந்தியை அணிந்து வாழும் இன்பமும், அரவு போலிடை படித்தீரவெல்லாம் முழுக இன்ப நல் மகா உந்தி நடம் பெறுமாறு அரத அமுதம் பான அத்தவிரவே. ஒரு பாம்பு சுற்றி கொள்வது போல் அவர்களது நுண்ணிய இலை சுற்றி பிடித்து காம இன்பத்தை அனுபவித்து இரவு முழுவதும் மகிழ்ச்சியை தரும் இனிய பெருங்கடல் சுகத்தை பெறுகின்ற வழியான இன்பமும், வாய்களை பருகி அதில் கிடைத்து அனுபவிக்கும் இன்பமும் என்னை விட்டு அகல மௌன பஞ்சர மனோலய சுகம் தருவாயே.
மௌனம் என்றார். கூண்டில் இருப்பதால் சிந்திக்கும் மன ஒழுக்கம் என்னும் சுகநிலையை தருவாயாக. பரவும் ஆயிரம் முகம் கொண்டு திச முகம் தரம் பர பிரிகதி விதம் பெறல் ஆடல் பயில் பன்னவனம் உகந்த குண மனசு கணம். பறந்து செல்லும் ஆயிரக்கணக்கான கிளைகளாக திசைகளை நோக்கி இடமெல்லாம் படர்ந்து செல்லும் கங்கை விதமான விதவிதமான ஆடல் ஆடங்களை பாடி பயிரும் படங்களும் உடையதும் கட்டுப்பட்டு காட்டு வாழ்க்கையில் மகிழும் குணத்தை உடையதுமாக ஆகிய பாம்புகள் பாம்பின் கூட்டம் பனி நிலா உமழும் அம்பிலி தாவ குரவும் பூவலம் அரும்பு இதழாகி நெறில் குடிய வேனில் அணிந்தவர். குளிர்ந்த ஒளி கிரகங்கள் வீசும் சந்திரன் அருகம்புல் வாய்மலர் வில்வம் பூ அரும்புகள் ஒன்றை ஆட்டி நீண்டு வளைந்து சட்டையில் அணிந்து சிவபெருமானை ஆகம் குழைய ஆதரவுடன் தழி விநாயக தரும் குமரனே அமரதம் பெருமாளே முருக பெருமாளே சண்முக பெருமாளே. உடல் குறையும்படி அருணை தவித்த பார்வதி விநாயகை பெற்றிருக்க குமரனே தேவர்களின் பெருமாளே முருகப்பெருமாளே கந்த பெருமாளே என்ற அழகிய இந்த பாடலை நமக்கு தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு முதற்கண் தம் வழக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் உங்களுடன் தினமும் ஒரு புகழில் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பதி சண்முகா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.